கொலு வைக்காதவர்கள் 3 வழிகள்ல வழிபாடு செய்யலாம்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். அந்த வீடியோல அகண்ட தீபம் ஏற்றதை பத்தி நான் சொல்லியிருந்தேன். இந்த அகண்ட தீபம் அப்படிங்கிறது அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அவர்கள் அருளியது அகண்ட தீபம் அப்படிங்கிறது. இந்த அகண்ட தீபம் ஏற்றுறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மண்ணால செய்யப்பட்ட அகல் விளக்கு, நல்லா பெருசா இருக்கக்கூடிய அகல் விளக்கை வாங்கி முன்னாடி நாளே நம்ம நல்லா தண்ணியில கழுவி தொடச்சு காய வச்சு வச்சுக்கணும். நவராத்திரி தொடங்கக்கூடிய அந்த நாள் அன்று காலையில 6 மணிக்கு முன்னாடி அந்த விளக்கு முழுக்க முழுக்க எண்ணெய் ஊற்றி எண்ணெய்க்கு மேல நம்ம 4-5 திரி ஒன்னா சேர்த்து திரிச்சு, இந்த அகண்ட தீபத்தினுடைய தாத்பரியமே என்னன்னா அது 9 நாட்களுக்கு அணையாமல் எரியணும் அப்படிங்கிறது தான். அதனால 4-5 திரியை சேர்த்து ஒன்னா திரிச்சு கொஞ்சம் மொத்தமாக திரி போட்டு அந்த விளக்கை நீங்க 6 மணிக்கு முன்னாடி ஏற்றணும். அப்ப நீங்க ஏற்றக்கூடிய விளக்கு அடுத்த 9 நாளுக்கு நீங்க அணைக்க கூடாது. எப்பெல்லாம் எண்ணெய் குறையுதுன்னு தோன்றுதோ அப்பெல்லாம் அதுல நீங்க எண்ணெயோ இல்ல நெய்யோ கொண்டு போய் ஊத்திட்டே இருங்க. ராத்திரி பூரா இந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு காத்து பட்டு இந்த விளக்கு அணைஞ்சிருச்சு, என்ன பண்றது அப்படின்னா திருப்பி அந்த விளக்கை ஏற்றி வைங்க. நீங்களா அந்த விளக்கை பூக்கள் கொண்டோ இல்ல காற்று கொண்டோ அணைக்க கூடாது. ஆனா அது தானா அணையிறப்ப நம்ம எதுவும் செய்ய முடியாது. சோ தானா அணையுதுன்னா அதுக்கு மன கஷ்டப்படாதீங்க, திருப்பி அந்த விளக்கை ஏற்றி வைங்க. எத்தனை தடவை தானா அணைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா நீங்களாக அந்த விளக்கை தன்னிச்சையாக அணைக்க கூடாது. 9 நாள் அந்த விளக்கு எரியறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் மட்டும் செய்யுங்க. இதுதான் அகண்ட தெய்வம் ஏற்றக்கூடிய வழிமுறை.